சென்னை எழும்பூரில் சிராஜ் மஹாலில் அதிமுக சார்பில் இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார், SP Velumani, Sellur Raju, அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என அதிமுக கழக நிர்வாகிகள் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். இதனைத் தொடர்ந்து நோன்பில் கலந்து கொள்ளாத அதிமுக முக்கிய நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar, C Vijayabaskar, KP Munusamy, Sengottaiyan என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். மேடையில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, ரமலான் மாதம் என்பது வசந்த காலம். நோன்பு எதை நோக்கி காத்திருக்கிறது என்றால் தங்களை சுத்திகரித்துக் கொள்ளவும் தங்கள் வாழ்க்கையை புனிதப்படுத்திக் கொள்ளவும் இறைவனுக்கு இன்னும் நெருக்கமாக நகர்ந்து செல்வதற்கும் இந்த ரமலான் மாதம் ஒரு வாய்ப்பு எனவும் மேலும் பேசிய அவர், பதவிக்காக அரசியலுக்கு வந்தவன் அல்ல நான், மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று அண்ணாவின் கொள்கையால் கடைபிடிக்கப்பட்டு மக்களுக்கு தொண்டாற்றவே அரசியலுக்கு வந்த தொண்டன். எனக்கு எந்த ஒரு தனிப்பட்ட கருத்தும் நிலைப்பாடும் கிடையாது. ஜாதி மத வேறுபாடு இல்லை. தமிழனாக இந்தியனாக யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற இயல்பாகவே வாழ்ந்து செல்பவன். மேலும் எல்லோருக்கும் சமநீதியும் சம பாதுகாப்பும் சம உரிமை கிடைக்க வேண்டும். எனது அரசியல் பயணம் நதியின் பயணத்தை போன்றது. நதியின் பயணத்தை போல நாட்டு மக்களுக்கு பயன்பெற ஓடிக்கொண்டிருக்கவே விரும்புகிறேன். என்னை நம்பாமல் கெட்டவர்கள் பல பேர் இருக்கிறார்கள், நம்பி கெட்டவர்கள் எவரும் இல்லை என எம்ஜிஆர் பேச்சை மேற்கோள் காட்டி இஃப்தார் நோன்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.